மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா முன்னிட்டு அதிமுகவினர் அனகாபுத்தூரிலிருந்து பல்லாவரம் வரை பேரணி சென்று பல்லாவரத்தில் எம்ஜிஆர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப தன்சிங் முன்னிலையில் மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தும் ஏழை எளிய மக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா நாளில் அனகாபுத்தூரிலிருந்து பம்மல் பிரதான சாலை வழியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி வெற்றி பெறும் என கோஷமிட்டவாறு பல்லாவரம் எம்ஜிஆர் சிலை வரை பேரணியாக வந்தடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ், பம்மல் பகுதி செயலாளர் அப்பு வெங்கடேசன், முன்னாள் நகரமன்ற தலைவர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனகாபுத்தூர், பம்மல், பல்லாவரம் பகுதி நிர்வாகிகள், மகளிரின் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதயங்களில் ஈன்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உண்மையாக வாழ்ந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அமைக்கும். நாடாளும் வண்ணமையில் வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆசியோடும் புரட்சி தலைவர்களின் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அமைக்கும் என சூளுரைப்போம். அண்ணன் வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அண்ணன் எடப்பாடி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.